நல்லா இருக்குது படம், சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு படம். நல்லா படம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. அகர டிஎன்
படம் நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது. சென்டிமெண்ட்டு நல்லா இருக்குது. இந்து கோயிலை முன்னணி வச்சு நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க. இல்லை பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்குது.
டிஎன் படம் சூப்பராக இருக்குது சார், நல்லா பார்க்க வேண்டிய படம், சென்டிமெண்ட்டான படம், குழந்தையான படம், எந்த ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம் சார். அருமையான படம் டிஎன். முரளி சாரோட நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு பையன். அகர ஃபஸ்ட்டில் அவங்க அப்பாவோட நல்லா இருக்குது, அவங்க அப்பா சேம் சார், நல்லா நடிச்சிருக்காரு சார். Thanks.
நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா.
சூப்பராக இருக்கு, வேற லெவலில் இருக்கு. ஃபேமிலி ஓரியன்டாக இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணா.
டிஎன்ஏ தான் போயிட்டு வந்தோம், சூப்பராக இருக்கு படம். ஃபேமிலியாக பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸாகவும் பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது படம்.
நல்லா இருக்கு பிரதர், மேக்கிங் செம்மையாக இருக்குது. அதர்வா நல்லா பண்ணியிருக்காரு. ட்விஸ்ட் இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ட்விஸ்ட் தான்.
சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீன் பிளே எல்லாம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது, எங்கேயும் ஸ்லோ எல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை. சூப்பராக இருக்குது. ஆக்டிங்லாம் நல்லா இருக்குது. ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் சூப்பராக இருக்குது.
படம் நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு, பார்க்கலாம் ப்ரோ. கதை நல்லா தான் ப்ரோ இருக்குது.
குபேரா தான் ப்ரோ என்றைக்குமே
நல்லா நைஸ் மூவி. டிஎன்ஏலேருந்து பாதி ஸ்க்ரீனு குபேரால போய் உட்காந்துட்டு வரோம் ப்ரோ. சூப்பராக இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு.
DNA.
நல்லா இருந்தது, நல்லா இருந்ததுப்பா.
நல்லா இருக்கு, நல்லா டிஎன்ஏ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம்
இது
எப்படிமா இருக்கு படம்?
நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம்.
செகண்ட் ஹாஃப்லாம் எப்படிமா இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு, செகண்ட் ஹாஃப் நல்லா போச்சு, கிளைமேக்ஸும் நல்லா போச்சு. சாங்ஸ் நல்லா தான் இருந்துச்சு.
நீங்க காலேஜ் போனீங்களா?
நல்லா இருக்குண்ணா, நல்லா தான் நடிச்சிருக்காரு, நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. டிஎன்ஏ பார்க்கலாம், நம்ம சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணா, வேற லெவலில் இருக்குது. ஃபேமிலி ஓரியன்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணா.
டிஎன்ஏ தான் போயிட்டு வந்தோம், சூப்பராக இருக்கு படம். ஃபேமிலியாக பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸாகவும் பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது படம்.
நல்லா இருக்கு பிரதர், மேக்கிங் செம்மையாக இருக்குது. அதர்வா நல்லா பண்ணியிருக்காரு. ட்விஸ்ட் இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ட்விஸ்ட் தான்.